வணக்கம், சீதாஸ் பேஜஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் பச்சடி. இதில் வந்து நெல்லிக்காய் பச்சடின்னும் போது இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் ஆயுர்வேதாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கின்னை ரொம்ப ஷைனிங்காக வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க, பிளட்டை பியூரிஃபை பண்ணுன்றாங்க, கண் பார்வை மேம்படும் சொல்கிறாங்க, அசிடிட்டி செரிமான கோளாறுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, சக்கரை அளவை கட்டுப்படுத்தும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வேக வச்சு சேர்க்குறத விட பச்சையாக சாப்பிடும்போது அதனுடைய பலன் அதிகமாக இருக்குது. அது இது கூட நம்ம தயிர் ஆட் பண்ணுறோம். தயிர் பார்த்திங்கன்னா இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லது, நல்ல இம்யூனிட்டி கொடுக்கும். இதுவும் நல்ல ஹெல்தி டைஜஷன் கொடுக்கும், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் குறைக்கும்னு சொல்லுவாங்க. இதில் விட்டமின் ஏ, டி, பி டுவெல்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. தேங்காயும் நம்ம சேர்க்குறோம். தேங்காயும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது, பிபி, ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கடுகு கடைசியாக கடுகு பார்த்திங்கன்னா anti cancer, anti bacterial, anti viral, anti fungal, anti inflammatory அப்படின்னு எல்லாமே அது மருத்துவ குணங்கள் தான் சொல்கிறாங்க. ஸோ கோவிட் டைமில் வந்து இது நெல்லிக்காய் ரொம்ப சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இது என்ன இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன், முக்கால் கப்பு தேங்காய், ரெண்டு நெல்லிக்காய் விதையை நீக்கிட்டு சின்னதாக எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் கடுகு, உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய். இதுதான். இது வந்து நம்ம அரைக்கும் பொழுது தண்ணி ஊற்றாமல் இந்த தயிரையே வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். கடுகும் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ அதை அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். நெல்லிக்காயை சேர்த்தாச்சு, கடுகு சேர்த்துட்றேன். அடுத்ததாக உப்பு. இந்த உப்பு நீங்கள் இப்போ சேர்த்தாலும் கூட உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திருப்பியும் வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடுமான வரைக்கும் கல்லுப்பு பொடி பண்ணது இருந்ததுன்னா போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் கூட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம். எனக்கு இவ்வளோ போதுன்றதுனால நான் முக்கால் தான் எடுத்திருக்கேன். தயிர் வந்து இது தயிர் விட்டு அரைச்சிடலாம். இதில் நம்ம தண்ணியை ஊற்ற வேண்டாம். தயிர் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சேர்க்கலாம். பச்சை மிளகாவையும் சேர்த்துருங்க.
இதை அரைச்சிட்டு வந்துட்டு சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு இதை ஒரு பவுலில், குட்டி பவுலில் மாற்றிடலாம். ஸோ இப்போ மீதி தயிரை நல்லா அடிச்சுட்டு சேர்க்கலாம். நான் அடிக்கலை, அப்படியே சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே கொட்டிடுங்க.
நல்லா கலரிடலாம்.
உப்பு சரியாக இல்லைன்னா திருப்பி சேர்த்துக்குங்க.
சில பேர் கடுகு அரைச்சி சேர்க்காம கடைசியாக அதை தாளிக்கிறதும் பழக்கம் உண்டு.
இது சுவையான நெல்லிக்காய் பச்சடி செய்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.